வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைய ஸ்பெஷல் உங்களுக்கானது தான். நம்ம இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் புதுமையான யாரும் சொல்லாத விஷயங்கள் வெளிவரும். நம்ம அது ஏனா தானா அப்படிங்கிற வேலைலாம் கிடையாது. நம்முடைய அனுபவத்தில் பட்டது நம்மக்கிட்ட வர்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, அதை தான் உங்களுக்கும் சிம்பிளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் கிடைக்கும்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பேக்கெட்டில் இருக்கிறது நான் இப்போ வேற ஒருத்தருக்கு அனுப்புறதுக்காக இது ஆல்ரெடி இப்போ ஒரு கொரியர் போக போகுது. இதில் வந்து குறுந்தொட்டி வேர், ஆன குறுந்தொட்டி, அமுக்குரம், வயல் சுள்ளி, கனவீரா வீர், இதுதான் இதை அரைச்சி வச்சுருக்கிறோம், பொடியாக்கி வச்சுருக்கோம். இந்த பொடி எதுக்குங்க பயன்படுத்துறது அப்படின்னு உங்களுடைய கேள்வி அதானே? ஆமாம், இதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். இது எங்கே சார் கிடைக்கும்? எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்காது சார். நம்ம வந்து காட்டுவாசி மாதிரி காடு கரையெல்லாம் சுற்றி அந்த அனுபவங்கள் எடுக்கிற ஒரு ஒரு விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது எனக்கு எது எது எங்கே கிடைக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி ஒருத்தருக்கு அனுப்புறதுக்காக வச்சுருக்கேன். அதையே ஒரு வீடியோவாக சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத எடுத்துக்கங்க. சந்தேகம் உள்ளவங்க எப்பவும் கேட்கலான்னு சொல்லியிருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பரே இருக்குது. அதனால் கூச்சம் இல்லாமல் கேளுங்க. ஆம்பளைங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் கூச்சப்படுறீங்க, பொம்பளைங்க தான் கூச்சப்படுவாங்க. இப்போ பொம்பளைங்கெல்லாம் தெளிவாக இருக்காங்க, நீங்கள் தான் கூச்சப்படுறீங்க. என்ன காரணம்னு தெரியலை. ஸோ நான் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறேன்னா, இந்த பொடியை என்ன பண்ணணும் சார்? எனக்கு லிங்கம், அதாவது ஆண் உறுப்பு ஒரு பலம் இல்லை, அல்லது வளையுது, அல்லது ஒரு நீளமாக இல்லை, இந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இதை ஒரு டீஸ்பூன் பொடி எடுத்து கொஞ்சம் போல் பன்னீரை குழப்பி நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணிட்டு வாங்க. அதனுடைய நீளமும் மொத்தமும் உங்களுடைய உறுப்புகளை நீங்களே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதுதான் உண்மை. இது நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.